தலையா?
வாங்க பாஸ்.
தலைக்கு மதிப்பு இருக்கா?
இப்பெல்லாம் அப்படித்தான் கூப்பிடுறாங்க இந்த புலவத்தில்.
எல்லாம் அழைக்கிறாங்க, நீங்க அழைக்கலாமாங்க? நீங்க ஒரு பெரிய ஒரு ஞானி,
நானா?
பெரிய ஒரு அற்புதமான ஒரு உள்ளம் படைத்த மனிதன், சகலகல வல்லவர், மூத்தோர் சொல்வார்த்தை முதல்லைக்கு முன்னேறி வர்த்தாலும் பின்னே நிற்குமாங்க.
ஆ வாஸ்தவம்.
அழகா பேசக்கூடிய தாங்களே இப்படி தலை என்று உரைத்தால் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம் தலைன்னு சொல்றது தவறுங்கிறிய.
அப்படியா?
தருதலைன்னு அதான் தப்பு.
ஓ, ஆனா தலை உயர்வு அதுல மாற்றம் கிடையாது.
தலைங்கிறது உயர்வு தான். இல்லை.
ஒரு கோழி தலைக்கு இன்னைக்கு விலை இருக்கு.
ஆ நல்ல பார்லெல்லாம் அப்படி வாங்குறாங்க.
கோழி தலைக்கு
தலைக்கும் காலுக்கும் தனி காசு.
பாத்தீங்களா? காலுக்கு மதிப்பு இருக்கு, அந்த தலைக்கு மதிப்பு இருக்கு.
ம் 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 ஆஹா, ஆத்த தலைக்கறின்னா அப்படி சாப்பிட்றாங்க நம்ம.
அது மட்டுமா? தீபாவளி பாத்தீங்களா? ஆட்டு தலை 500, 300, 400 உடனே வாங்கிட்டு வந்துடுறாங்க.
அம்மா
கையில பகிரங்கமா கையில போட்டு கொண்டு வரும்.
ம் பிடிச்சி கொண்டு வருவேன், கொண்டு வரலாம்.
மதிப்பு இருக்கு.
மதிப்பு இருக்கு.
ஒரு மனுஷனை வெட்டி தலையை கொண்டு வாங்க பார்ப்போம்.
ஆத்தே நேராக உள்ளதான் போகணும்.
ஏன்? அதுவும் தலை தானே, இதுவும் தலை தானே.
ம் தலை தான்.
அப்ப அந்த தலைக்கு என்ன மதிப்பு, இந்த தலைக்கு என்ன மதிப்பு?
இந்த தலைக்கு கூடுதல் மதிப்புங்கிறனால தான் கொண்டு உள்ள வைக்கிறாங்க.
ஆக மொத்தம் இது சாப்பிடலாம். ஆனா அது சாப்பிட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
வாழ்க்கையே
அந்த தலையை கையில் எடுத்துட்டோம்னா நம்ம தலையெழுத்து முடிஞ்சுன்னு அர்த்தம்.
எப்படி நீங்க
கண்ணில் கண்டா கூட தொடப்படாததை.
பார்த்தாச்சுன்னா ஐயோ நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது,
நான் இந்த சம்பவத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு தூங்கிட்டேன்னு சொல்லி அவ்வளோதான்.
நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலும் அழகா பேசுறீங்களே, தாங்கள் யார் என்று நான் அறியலாமா?
அந்த ஏரியாவுக்கே நான் வரலேன்றேன். அது அது நான் தான் கேட்கணும்.
ஏன் சட்டம் இருக்கா?
அப்படி இல்லை, இடத்துக்கு சொந்தக்காரன் நான், வந்தவர் நீங்கள்.
நீங்க தான் சொன்னீங்க, ஆடி இடங்க வாழ்க்கை இடம் ஆறாடி நிலைமை சொந்தமான மனுஷனுக்கு சொந்தமான இடம் உண்டா?
ம் சொந்தமடா எதுவும் இல்லை, இருக்கிற வரைக்கும் அவ்வளோதான்.
இருக்கிற வரையில் அனுபவிச்சுக்கலாம். இது நம்ம இடம் அப்படின்னு பார்க்கலாம். எப்படி மனுஷன் பிறந்து வர்றானோ அதே போல இறக்கும் போது எந்த பொருளையும் கொண்டு போவதில்லை.
ஆமாம். ம்
இதுதான் வாழ்க்கை. அதுக்கு இடையில நான் அங்க வாங்கினேன், இங்க வாங்கினேன், இங்க வாங்கினேன், அது அது அப்படின்னா இருக்குமா?
ம் எம்பிட்டு பேப்பரில் எழுதி வச்சாலும் பிரயோஜனம் இல்லை.
நிலையானதல்ல.
பேப்பரை கிழிச்சிருவாங்க.
ஆக பிறக்கும் போது எப்படி பிறக்கிறோம்? பிறந்து முத குளிப்பாட்டி யாரு குளிப்பாட்டுறேன் யாருக்கு தெரியுமா? தெரியாது.
சரியா?
எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு தெரியாது.
ம் ஆமாம்.
நான் பிறந்த மனுஷன் பிறந்து குளிப்பாட்டுறாங்கன்னா முதல்ல யாரு குளிப்பாட்டினா?
யாராவது சொன்னா உங்கள் அம்மாச்சி குளிப்பாட்டுச்சு உங்கள் அப்பத்தா குளிப்பாட்டுன்னு சொன்னா தான் தெரியும்.
அப்ப அவருக்கு தெரியாது.
சரியா?
அதன் பிறகு இருந்து பிறந்து ஆளாகி திருமணாகி குழந்தை பேற்றியை விட்டு பெற்று மருமக மையெல்லாம் எடுத்து முடிச்ச பிறகு ஆக அவன் வயதாகி முதியவனாகி இறந்துடுறான்.
ஆமாம்.
இறந்த உடனேயே அவன் செத்த பிறகு யார் குளிப்பாட்டுன்னு யாருக்கு தெரியுமா?
நம்ம முழிச்சு பார்க்க முடியாதே.
ஒண்ணும் இல்லை. தான் வாழ்க்கை.
ஆமாம்.
நீங்க சொன்னது போல இருக்கிற வரையிலும்
இதுக்கு இடையில பாருங்க, இதுக்கு இடையில குற்றாலத்தில் குளிக்கணுங்கிறேன், கங்கையில் குளிக்கணுங்கிறேன், காசியில் குளிக்கணுங்கிறேன். முண்டை ரெண்டு தரம் குளிப்பாட்டினது யாருன்னு நமக்கு தெரியல.
தெரியல. அப்ப போய் அங்கே குளிச்சு என்ன புண்ணிய?
இதுக்கு எது
கண்ணு போனவர் சூரியனை பார்த்து புண்ணியம் இருக்கா?
பிரயோசனம் இல்லை.
அப்படி கேட்கறீங்க. அது மாதிரி ஆக இடம் கோட்டு பண்ணா ஏத்துக்க முடியுமா?
ம் அதே இடம் நமக்கு சொந்தம் இல்லைன்னு இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் நம்ம பேரை சொல்லிக்கலாம், அவ்வளோதான்.
ஓஹோ, அப்ப இடம் இடம்ங்கிறதுனால வந்திருக்கேன் நான். அப்ப நான் வந்திருக்கேன், நீங்க கேட்கணும்.
அதனால இப்போ நான் இருக்கிறனால தான் உங்களை கேட்குறேன்.
இல்லைன்னா கேட்க முடியாது.
நீங்கள் வந்ததுனால நான் கேட்குறேன்.
ஆக வழியில போகும்போது யாரா யாருன்னு கேட்பாங்களா?
எதுக்கு நம்ம கேட்க போகிறோம்?
நம்ம எப்படி கேட்போம்? வந்த கேட்கறது இல்லை.
நீங்கள் வாட்டுக்கு அங்கிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா நான் கேட்க போகிறேன்னா இங்கே வந்ததுனா அதனால கேட்குறேன்.
ஆக உங்க இடத்துக்கு வந்திருக்கேன், சரி கேளுங்க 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 கேளுங்க, அதைத்தான் கேளுங்க.
யார் நீங்கள்? ம் அதான் கேட்டேன், அதைத்தான் கேட்டேன். யார் நீங்கள், எங்கேருந்து வர்றீங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன்.
கேட்கணுமா?
ஆமாம்,
யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும், நீங்கள் தான் சொல்லணும்.
யாரு சொல்லணும்? ஏன் கேட்கறீங்க?
தெரிஞ்சுக்கலாம்னு.
தெரிஞ்சுக்க முடியுமா?
ஆமாம், சொன்னா தானே தெரிஞ்சுக்க முடியும்.
சொன்னா தெரியுமான்னு?
சொன்னா தெரியுமான்னா
இப்ப சொல்லு கண்ணுக்கு தெரியும்.
அதுவா? சொன்னா தெரியாது, சொன்னா தெரியுமே.
அப்ப எனக்கு தெரியுதா இல்லையா?
ஐயோ குழப்பறியலே.
தெரியுதா இல்லையான்னு அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
தெரியுது, ஆள் நிற்கிறது. ஆஹா, ஆள் நிற்கிறது தெரியுது. இன்னாரு இன்ன விஷயமா வந்து ஏ அப்படிங்கிறது.
ஆள் நிக்கிற விஷயம் தெரியுது. ஒரு முனிவர் போல காட்சி அளிக்கின்றாரே, ஒரு ஆண்மகனை போல காட்சி அளிக்கிறே தெரியுது.
ஆ அவ்வளோ அவ்வளோதான்.
ஆனா தெரியல.
தெரியல, தெரியுது ஆனால் தெரியல, இருக்குது ஆனால் இல்லை.
அப்படியா? ஆனா தெரியல, ஆனா இல்ல, ஆனா கேட்கணும்.
கேட்கணும், நான் தான் கேட்கணும், நீங்கள் தான் சொல்லணும்.
யாரு கேட்கணும்? யாரு சொல்லணும்? ஏன் கேக்குறீங்க? இடம் போட்டு வந்தவன் நானு. அவ இடம் போட்டு இங்க வந்ததுனாலதான் கேக்குறீங்க.
ஆமாம், ஆ அதுதான் கேட்டேன்.
கேட்கணுமா? கேளுங்க கேளுங்கன்னு. நேரம் ஆகுது எனக்கு, உங்களுக்கு தான் வேலை இல்லை அப்படின்னா எனக்கு வேலை இருக்கு.
அது சரி அது சரி அது சரி. உங்கள் பேர்?
கேட்கணுமில்ல?
ஆமாம், கேட்கணும் தான்,
கேட்கணுமா இல்லையா? அதைத்தான் கேளுங்கன்னு.
அதைத்தான் கேட்குறேன்.
யாரு கேட்கணும்?
நான் தெளிவாக தானே பேசுகிறேன்.
அப்ப நான் தெளிவில்லா பேசுறேனா? ரெண்டு பேருமே தெளிவா தான் பேசுறோம்.
இல்லை அதான்
அதெல்லாம் ஒரு நேரத்துல அது நடந்த விஷயங்கள்.
அதை சொல்லுங்க. நம்ம தெளிவில்லாமல் இருந்ததெல்லாம் ஒரு காலம்.
அவன் தெளிவு இல்லாம இல்ல, எப்படி இருந்தாலும் தெளிவா தான் இருப்பான்.
இப்போ நம்ம இப்பவும் தெளிவாகத்தான் இருந்தான். இப்போ நீங்கள் யாருங்கிறதான் தெளிவாக புரியணும்.
ஆனா தெரியுது, ஆனா தெரியல.
ஆமாம், ஆ புரியல.
கேட்கணுமா இல்லையா? யாரு கேட்கணும்?
கேட்கணும், நான் தான் கேட்கணும், நீங்கள் தான் சொல்லணும்.
யாரு சொல்லணும்? கேட்கறது யாரு?
நான், நீங்கள்.
சொல்றது யாரு? கேட்டா தானே சொல்ல முடியும்.
ஆமாம்
இப்ப வழியில போறவன் போய் கேட்டோம்னா சொல்லுவேன், இல்லைன்னா கேட்கலன்னா சொல்லுவேனா?
ஆமாம் ஆமாம். ஆ பாரு பாரு.
கேட்கணுமா இல்லையா?
ஆமாம், அதை தாங்க கேட்குறேன்.
அதான் கேளுங்கன்னு,
யாருங்க நீங்கள்?
அதைத்தான் கேளுங்க, நான் சொல்ல காத்திருக்கேன்னு.
இந்தாங்க, நீங்கள் சொல்ல வேணாம், நான் கேட்க வேணாம், கிளம்புங்க.
சரி விட்டுருங்க, வாங்க போவோம்.
அப்படியே போயிட்டோம்னா இந்த எதுக்கு முடிவுதே என்னன்னு தெரிய வேணாமா?
முடிவில்லாம போயிரு.
ஆ ஆமாம்.
அது கேட்கணுமா இல்லையா? யாரு கேட்கணும்?
மறுபடியும் முத இருந்தா
இப்ப ஏன் கேட்கறேன்னா, நீங்க எதுல கேட்பீங்க? எதுல கேட்பீங்க?
அந்த வாயில தான் கேட்பேன்.
அப்ப காதுல கேட்க முடியும்.
காது
வாயில கேட்பீங்களா காதுல கேட்பீங்களா?
என்ன கேட்கறது?
இல்லை என்ன கேட்குறீங்களா? இப்ப யாரு கேட்கணும்?
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ ஆமாம், அது வாயில தான் கேட்பேன்.
கேட்கணுமா? கேட்பீங்கல்ல? எதுல கேட்பீங்க? அப்ப காதுல கேட்க மாட்டீங்க.
காது கேட்க கேட்க ஆ
யோ, ஏதாவது ஒரு பக்கம் பிடினுங்களா அப்படின்னு வாயில கேட்பீங்களா காதுல கேட்பீங்களா?
அது என்ன பாஸ் இப்படி நீங்கள் பேசும்போது என் காது கேட்கும்.
பொண்ணுல ஓஹோ, நான் பேசுறப்ப நீங்க உங்க காது கேட்கும்.
ஆமாம், நான் பேசும்போது உங்கள் காது கேட்கும்.
ஏன் காது கேட்கும்? நீங்க எப்படி கேட்பீங்க?
வாயில தான் கேட்கணும். யாருங்கன்னு வாயில தான் கேட்க முடியும்.
வாய் கேட்குமா?
வாய் கேட்க.
இப்ப நான் கேட்கிறேன், ஆண்டவன் படைப்பு படைச்சிருக்கேன்ல, கையை படைச்ச அவன்கிட்ட ஏன் படைச்சேன்?
ஆ ஆ ஆமாம். கையை நமக்கு இல்லை, எதற்கு படைத்திருக்க?
ஏய், உங்க செய்கை இப்படி காட்டணும், ஏன் படைச்சேன்?
கொஞ்சம் அடிபட்டிருக்க, அதனால தூக்க சிரமமாக இருக்க.
அப்படியா? தூக்கு.
கையை எதற்கு படைத்திருக்கிறான் என்றால் அந்த ஆண்டவனை கையெடுத்து வணங்குவதற்காகவே படைத்திருக்கிறார்.
பாத்தீங்களா? நானும் எதிர்பார்த்த பதில் வேறு, ஆனா சொல்ற பதில் வேறு. எல்லாரும் வந்து கையை வந்து எடுக்க கொடுக்கும் அப்படிம்பாங்க. ஆனா இறை சிந்தனையோடு ஆண்டவனை வணங்குவதற்கு ஆன்மீகத்துல பெரிய ஆளுங்க.
ஆன்மீகம் தான், ஆன்மீகம் தான். ஆமாம்
அதனாலதான் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு இன்னைக்கு பக்தர்களை கூட்டி போறீங்க, குருசாமிங்கிற ஸ்தானத்தை பெற்றிருக்கிறீங்க. அப்படின்னா கையை வந்து ஆண்டவனுடைய படைப்பு, இறைவனுடைய வணக்கரகத்தை ஐயா இறைவா இறைவா என்ற நாமத்தை பூஜிப்பதற்காக வணங்குவதற்கு கை இருக்கா?
ஆ ஆ
இந்த கையை கொடுத்த ஆண்டவன் அப்படி இறை சிந்தவன்.
ஆ
இப்ப காலை கொடுத்த ஏன் தெரியுமா?
ஆலயங்கள் தோறும் நடந்து போவதற்காகவே இந்த கால்
பாத்தீங்களா, ஆலயத்துல இருக்கீங்க, மற்ற இடத்துக்கு போகணுங்கிற எண்ணமே கிடையாது.
கோயிலுக்கு தான். ஆமாம், சாமி கோயில்.
கோவிலுக்கு தான் போகணும். கோவிலுக்கு போகணும்னா கால்நடை வேண்டும். ஆக நடந்தே போகணும் அப்படின்னா காலு தேவை.
ஆமாம் ஆமாம், கை, மூக்கு, ஆமாம், பார்ப்பதற்கு,
அப்ப நடக்க காலு, வணங்க கையை, சுவாசிக்க மூக்கு சுவாசிக்க, கண்ணு கண்ணு பார்க்கணும், வாயு
வாய் பேசுவதற்கு, ஆமாம், கேட்கும்.
பாத்தீங்களா, வாயு பேசணும், காதுக்கு என்ன சக்தி பாத்தீங்களா? காலு நடக்க, கை வந்து வணங்குவதற்காக, மூக்கு சுவாசிக்கணும், கண்ணு பார்க்கணும், வாயு பேசணும், காது கேட்கணும்.
ஆமாம்,
கேட்கிற குரூப் யாருக்கு உண்டு?
காதுக்கு.
கேட்கணுமா இல்லையா?
ம்,
கேளுங்க,
அதான் நீங்கள் யாருன்னு
அதான் கேளுங்கன்னு. காது கேட்கணும்ல?
அதுக்காக காதுலேயே ஐயா கேட்க முடியும் யாருன்னு.
அப்ப காது கேட்காதா?
எனக்கு காது கேட்காது.
அப்ப காது கேட்காத வார்த்தை நான் சொல்லி என்ன புண்ணியம்?
நான் செவிடு, நான்
செகிடம் எப்படி ஆபத்து கேட்க?
ஒரு ஊமை.
ஊமை பேசுமா? இல்ல வேமா பேசுமா?
சொல்லிட்டு பேசாமல் நின்றுக்கிறோம். ஆளை விடுங்க ஏன் அப்புறம் என்னையா போட்டு இருப்பு.
ஏ
ஓகே.
காது கேட்கும், ஆனா வாயு பேசும்.
ஆ ஆ
ஆனா வாய்க்கு கேட்க சக்தி கிடையாது.
கேட்காது, ஆனால் கேள்வி கேட்க
ஏதாவது ஒண்ணுக்கு வாங்க, இல்லைங்க ஒண்ணு ஒருமைக்கு வாங்கன்னு.
ஒன்றுக்கு வரலையே. ஆ, காதுதான் கேட்கும், பேசும்.
காது கேட்கும், வாயு பேசும். ஆனா வாயு வந்து கேட்க உறுப்பு இல்லை, கேட்காது. நீங்க வந்தீங்கல்ல, ஊருக்கு வந்தீங்கல்ல, வந்தவன துரைராஜ பார்த்து கேட்டீங்களா, தம்பி எங்க சாப்பாடு கேட்டீங்களா?
ஆமாம், ஆ ஆ ஆமாம், கேட்டேன், வாயில தான் கேட்டேன்.
எதில் கேட்டீங்க? ஒரு வாய் கேட்காதுங்கிறீங்க.
வாங்க ரெண்டு பேரும்.
அது இருந்தவர் எடுத்துட்டு போயிட்டாரே. அண்ணே ராஜபாட்டு டீ வேணுமாம்னே, அது கொஞ்சம் கொண்டு வந்து கொடுங்கண்ணே, பாவம்.
கேளுங்க சொல்லுங்க, கேளுங்க சொல்லுங்க, அதுக்கு முடிவில்லாம போயிருப்பதில்ல.
ஆமாம், தெரியலையே,
இப்ப நான் யார் தெரியுமா? தெரியாம நிக்கிறீங்க, தெரியாம நிக்கிறீங்க.
தெரிஞ்சுக்கத்தான் தெரிஞ்சுக்கத்தான்.
தெரிஞ்சுக்கிட்டு யாயா கேக்குறீங்க? தெரிஞ்சுக்கிறீங்க. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியன் சூரியன், கனிப்பிரியன் கந்தன், கரகர பிரிய சுந்தரபா, நடன பிரியா ருதுரா, போஜன பிரியா குண்டோதரா.
ஆ ஆஹா ஆஹா
அந்த வகையில நாரத மகாமுனிவன் அடியனா.
ஆஹா ஆஹா, நீங்கள் தானா?
ஆகா, நானே தான். ஏன் சந்தேகம்?
தனியே நானே, தனியே நானே.
வாழ்க வளமோடு, நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு நோயற்ற வாழ்வோடு வாழ வேண்டும்.
வணக்கம் சார். ஆனால் உண்மையான நாரதரா?
இதுல நீ நான் பொய்யான வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
இல்லைங்க, இந்த புராணத்துலலாம் அத்தே இதெல்லாம் நடக்கிற காரியமா?
அந்த கதைகள் ஒண்ணு. ஆத்தியா எது?
நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா?
அதானே
எப்படி தெரிஞ்சதோ தெரியலையே. வாங்கண்ணே, ராஜவாரி டீயை கூட கொடுங்க. அப்போ வந்து நெசமாகவே நாரதர் தானே?
சத்தியமா
உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்படாம இருக்க முடியுமா?
எங்கள் கிழவி
புராணங்கள் அத்தனையும் வரக்கூடிய முனிவனை பார்த்து தெரியாம மனிதன் இருக்க முடியாது.
நிறையா சொல்லியிருக்காங்க உங்களை பற்றி.
அப்படியா? என்ன சொன்னாங்க?
நீங்கள் நிறைய சொல்லி பார்த்துருக்கலாமே.
ஏய், சோழின்னா வேலை என்று பொருள் அப்படி சொல்லணும்.
வேலை வேலை அதுதான் அதுதான் அதே தான் அதே தான்.
வேலை பார்த்திருக்காளு.
உலகத்திலே மாபெரும் குடும்பமான சிவபெருமான் குடும்பத்தில் போய் ஒரு பழத்தை கொடுத்து பஞ்சாயத்து இழுத்து விட்டு நீங்கள் தானே.
நானே தான்.
இதெல்லாம் நியாயமா?
ஏன்?
ஏன் இருக்கிற பெரியவங்க 4 பேர் கேளுங்க. ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்கு போகிறாருன்னா அந்த வீட்டில் சின்ன பிள்ளை 2 பிள்ளை இருக்காங்க, முருகன் விநாயகன். போகிற ஆள் ஒரு 2 ரொட்டி பாக்கெட் வாங்கிட்டு போகலாம், 2 வாழைப்பழம் வாங்கிட்டு போயிருக்கலாம், ஒரு 2 பாதாம் பால் கூட வாங்கிட்டு போயிருக்கலாம்.
ஒரு ஒட்டி பாக்கிட்டா.
ஒத்த பழத்தை கொண்டே கொடுத்து 2 வயலும் ஏம்பழம் ஓம்பழம் ஏம்பழம் ஓம்பழம் சண்டை ஓட்டு.
டேய் டேய், என்னுடைய பழம் உன்னுடைய பழம்.
சண்டை ஓட்டு அவன் சின்ன ஆள் என்ன பண்ணிட்டான், நான் ஊரை சுற்றுறேன் உலக சுற்றுறேன், டக்குன்னு ரயில் ஏறி கிளம்பிட்டான்.
டேய் மயிலியா?
அதான் ஒரு எழுத்து மாறிக்கிடுச்சு. அப்புறம் பெய்ய பெய்ய அவன் ஆத்தால எப்போன்னு ஒரு ரவுண்ட் அடித்து பழத்தை பிடிங்கிட்டான்.
டேய் வளம் வந்து என்ன உனக்கு மொழிபெயர்ப்பு பெருமாடா இருக்கு.
அதான் பழத்தை பிடிங்கிட்டான். இவன் சின்ன ஆள் வந்தோடனே பார்த்து டென்ஷன் ஆகிட்டான்,
டேய் கோபமாக ஐயா
கோவப்பட்டான். அது என்னடா இவங்க பிராடுக்கார ஃபேமிலியாக இருக்காங்க, இவங்களோட இவங்க சங்காத்தை வந்து ஆகாதான்னு சொல்லிவிட்டு நம்மளை அங்கிட்டு போக சொல்லிட்டு பழத்தை இவன்ட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லி டப்புன்னு போனால் மொட்டையை தட்டினா கொட்டையை கட்டினா பட்டையை தட்டினா கையில் தண்டத்தை பிடிச்சி ஆண்டியா போய் பழனி நின்றுட்டானே, அவன் குடும்பமே அக்குச்சுக்கா போச்சே.
குடும்பம். இது
அது நியாயமா நீங்கள் செஞ்சது?
இப்ப அரிகனை போன்று எல்லா மனிதர் இருக்காங்களா?
ஆ இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி.
நீங்க என்ன பாத்திரத்தை கொடுத்தாலும் செய்யக்கூடிய தன்மை உள்ளவங்க. நீங்க பாத்திரம் வந்து பிச்சையிடு, கோத்திரம் வந்து பண்ணி கொடுங்க.
ம் என்ன
நடிகனா பிறந்தா மட்டுமல்லாத எந்த பாத்திரத்தை கொடுத்தாலும் சரி வரேன் செய்யணுங்கிற பிராப்தம் உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கேன்.
செய்யணும் பகவான்.
இதை போல நான் பண்ண முடியுமா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள்.
இருக்கு. அப்ப எல்லாம் நல்லவனா வாழ்றானா?
அது இல்லை இல்லை பள்ளம்.
எல்லாம் கெட்டவனா வாழ்றானா? மேடுனா பள்ளம், இரவனா பகல், இருமனா துன்பம், இல்லறவனா துறவரம், நன்மைனா தீமை, ஆண்னா பெண்ணு.
ஓ ஓஹோ
இப்ப சண்டைனா சமாதானம் இருக்கணும் இல்லையா?
ஓ ஆமாம்.
கொண்டே கொடுத்தேன். கொண்டே கொடுக்கும்போது அந்த கனி பெற முடியப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, குன்று இருக்க மட்டுமல்ல குமரன் இருப்பேன் அப்படி சொல்லி, நீ என்ன அப்பளம் உனக்கு நீயே ஒரு பழம் உனக்கு பழமா என்னை பார்க்க வேண்டுமானால் அங்க வந்து பாருங்க, நீயே பழம், பழமே நீ, பழமே நீ, ஞான பழமே நீ என்று அன்னைக்கு சிறப்பு கிடைத்தது காரணம் என்ன?
குமரன்
அந்த கனியின் காரணத்தினாலதான்.
அடாடாடா, அதை வச்சு முருகனுக்கு ஒரு பெருமையை சேர்த்துருக்கு.
பெரு படைவீடு ரிட்டன்.
நல்ல நல்ல காரியம் தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதுல என்ன
ஒரு சமாச்சாரம் கேள்விப்பட்டேனே.
என்னய்யா ஏன் அங்கிட்டு பாக்குறீங்க? நம்ம தான் நிக்கிறோம், வேற யாருமே இல்லை.
இல்லை இல்லை, அது தெரியுது எனக்கு, யாருமே கிடையாது. இரணையும் பொண்டாட்டி லீலாவதி மேட்ரு, அந்த மேட்ரு உண்மைதான்.
ஆமா லீலாவதி நான் தான் மேட்ரா.
அந்த விஷயம்
ஆமா லீலாவதி நான்.
ஒத்துக்கிறாப்புல அதெல்லாம் தெரியும்.
ஏன்னா உண்மையை நடந்ததைத்தான் நடந்ததைத்தான் சொல்லணும்.
அந்த பிள்ளை மாசமாக இருந்துச்சாம்ல.
ஆமா ஆசைப்படும் கர்ப்பமா இருந்தாங்க.
அப்போ அவன் இரணையும் சொல்லியிருக்கேன், அடியே நீ வகுத்து பிள்ளைக்காரியாக இருக்க, இப்போ நான் காட்டுக்கு தவம் பண்ணலாம்ட்டு கிளம்புறேன், போயிட்டு எப்போ வருவோன்னு தெரியாது, நீ என்ன பண்ணுற, கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வந்துடும்.
ம் ஆமா தெரியா. ம் ஏய்
அவன் முண்டாட்டிட்டு அவன் சொல்லியிருக்கான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். சரி மாமா, நான் யாரையும் உள்ளே விடலை, யாரையும் உள்ளே விடலை மாமான்னு கதவை சாத்தி இருந்திருக்கான்.
நீ சந்தில சிந்த வர்ற தெரியும். மாமா என்ன சொன்னா?
அவங்க அதான் அவ்வளோ பிரியத்தில் சொல்கிறதே அவனு போயிருக்கான்.
சுவாமி நாதா.
அந்த நேரம் பாருங்க, அவன் இந்திரன் வந்து அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான்.
யாரு?
இந்திரன்.
ஆமா தேவனுக்கு தலைவலி.
அப்போத்தான் நீங்கள் போய் அவனை சத்தம் போட்டிருக்கீங்க, ஏன்டா அடுத்த முண்டாடி போய் கையை பிடிச்சிருக்க, முட்டாப்பட போடா ராஸ்கல் பிச்சு போடுவேன் அப்படின்னு அவனை விரட்டி விட்டு நீங்கள் தள்ளிட்டு வந்து கூட்டியாந்து கூட்டியாந்து இல்லை சாமி, அவனை கூட்டியாந்து அவனுக்குள்ளே வீடு கட்டிருக்கீங்க, கொடுக்க மாட்டோம்னு இருக்காங்க.
ம் அது தப்பு இல்ல அது. டேய் இது என்னையா சொல்ற? தூக்குற மாதிரி தூக்குற அப்படியே கீழே ஓட்டுறியப்பா. என்ன வாடகைக்கா?
அப்புறம் 10க்கு 10 குடிசையை போட்டு அந்த பிள்ளைய வச்சு செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க.
ஏய் என்ன நீங்க தப்பா சொல்றீங்க?
உபதேசம் இல்லை, உபதேசம் செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க. அப்போ அந்த பிள்ளை அசந்து தூங்கியிருக்கு. இப்படி தூங்கும்போது அந்த பிள்ளை தொப்புள்ள கொண்டு போய் வாய வச்சிருக்கையில, அது பெரிய மனுஷன் செய்கிற வேலையை அது ஏங்க நீங்கள் போங்க.
ஏய் நாராயண நாராயண. இல்லைங்க அப்படி இல்லைங்க, நீங்க நினைக்க தப்பு.
அதில் அப்படித்தான் நீங்கள் மூடாயிட்டீங்கன்னாக்கா தொப்புள்ளே வைக்கிறது ரைட்டு கொஞ்சம் தர கூடாக்கா.
வேற ஏய் அட நாராயண,
ஆனால் அந்த பிள்ளைங்க சந்தோஷமாக இருந்திருக்கும், நம்மளும் இப்படி சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம்.
அது அப்படி இல்லைங்க.
என்ன நீங்கள் போங்க, சங்கடப்படுவாங்க.
இப்ப நீங்க வாங்க, ஏன் வருத்தப்படுறீங்க? ஒரு நல்லது நடக்கணும்னு கெட்டது நடந்தே ஆகணும்.
ஓ
ஒரு உயிரை காப்பாற்றணும்னா பல உயிரை கொண்டாதான் காப்பாற்ற முடியும். 1000 பேரை கொன்றவன் அற வைத்தியனா?
ம் அற வைத்தியன்.
1000 பேரை கொன்றவன் அற வைத்தியனா கொலகாரன்.
ஆமாம், 1000.
1000 பேர்களை கொன்றவன் அற வைத்தியனா? இப்ப நீங்க சொன்னது போல லீலாவதி கர்ப்பமா இருக்காங்க.
ம்
கர்ப்பமா இருக்கும் போது நீங்க சொன்னபடி யாகத்துக்கு போயிட்டாரு. யாகத்துக்கு போது தனிமையில் இருக்காங்க. அப்போ போய் இந்திரன் போயிட்டேன். போய் அந்த பெண்ணை தூக்கி செல்லும் போது நான் போய் பெரிய மனுஷன் இல்லையா, அந்த அறிவு கட்டவன் அடுத்த முண்டாட்டி கர்ப்பமா இருக்கா?
ஆமாம். ஆ ஆ அது இப்போ போய் செய்யலாமா?
ஏய் என்னது?
கொஞ்சம் டெலிவரி ஆனது பிறகு கூட சரி. இல்லை பொதுவாக சொல்ல வரேன்.
ஏ நீ என்னய்யா போய் நான் சொல்லி அடுத்த முண்டாட்டி மேல ஆசைப்படுறியா?
ஆ
தப்பு இல்லப்பா, நீ எல்லாம் ஒரு மனுஷன் தானே அப்படின்னு அவரை அனுப்பி வைத்து விட்டு நான் கூட்டிட்டு போயிட்டேன்.
ஆ அது நியாயமா. ஓ அதைத்தான் சொன்னேன். அது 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 நல்ல மனுஷன் செய்கிற வேலை அதுதான்.
என்னது நீ என்னையா சிரிச்சு கூட காட்டி விட்டுரு.
பாதுகாக்கணும்ல, பாதுகாக்கணுமா இல்லையா?
கொண்டு போய் என்ன பண்ண, என் ஆசிரமத்தில் படுக்க செய்து அமர செய்து மந்திரம் சொன்னேன்.
ம் ம்
ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக மந்திரத்தை சொன்னேன்.
நாரா.
சொன்ன உடனேயே இந்த உறவு இங்கே போய் சேர்றது தெரியுமா? தொப்புள் கொடி இங்கதான் உறவு சொல்லுகின்ற ஒரு விஷயம்.
ஆமாம். ம் ம் ம்
ஒரு தாய் கருவறையில கிருப்பம் அந்த ஒரு பெண்ணு ஒரு குழந்தை கர்ப்பமா இருக்கும்போது
தாய்க்கும் சேய்க்கும் பந்தம் தொப்புள் கூடு உறவு.
உறவு என்பது தொப்புள் கொடி. அப்ப நல்ல வார்த்தைகளை கேட்கணும். தேவாரம் திருவாசகம் கேட்கணும்.
ஆமாம். அப்போ நல்ல அறிவோட ஞானத்தோட பிள்ளை பிறக்கும்.
கேட்டா தான் அந்த அது மட்டுமல்ல கூடும்போது நல்ல எண்ணத்துல கூடும்போது அந்த மாதிரி எண்ணங்களோட குழந்தை பிறக்குமா?
அது கூடும்போது புத்தி வேற மாதிரி மாறிக்குது. அதுதான் பெரிய பிரச்சனை.
அந்த நேரம் சாமி மட்டும் செய்ய முடியல சாமி. நானும் முயற்சி பண்ணி பார்க்குறேன், அது அப்போ மட்டும் புத்தி கோண கோணலாக வருது.
சிவசிவ நாராயண நல்லா தெரியாம கேட்டுப்பட்டு உங்ககிட்ட போய் இதை விட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சரி சரி, டிசைன் டிசைனாக தோணுது மனசுக்கு.
ஏய் ஆடா நாராயண.
சரி சரி.
அவ என்னாச்சு போய் மந்திரம் சொன்ன உடனே அவ உறங்கி விட்டாள்.
ம்
உள்ள இருக்கிற சிசாகப்பட்டது கேட்டுக்கொண்டு பிறந்தது நாராயண பக்தனாக மாறினான்.
ம் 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 அப்படி.
அப்பனை அழிச்சேன்.
ஓ, சூதுகவ்வும் தர்மமே வெல்லும்டா
காரணமான தர்மத்தின் வாழ்வதுண்மை. கடைசியில ஒரு பையனை போய் சின்ன பையனை போய் வாங்கிட்டு வாடானா வாங்கிட்டு வந்துடுவேன். டே வாங்கிட்டு வாடானா அப்படின்றவேன்.
போடா அப்படின்னு போயிடான்.
அப்ப என்ன, என்னோட நாமத்தை தவிர மற்ற நாமத்தை உச்சரிக்க கூடாதுன்னு சொன்னேன்.
ம் ம்
அது அப்படி இல்லை, என் கடவுளை தவிர நாமத்தை உச்சரிக்க வேற சில பேர் நினைப்பாங்க முருகன்னா அதோடைய பக்தன், அதோ மட்டும்தான், வேற எந்த தெய்வத்தை வணங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு.
ம்
அதனாலதான் அவன் நாராயண பக்தனாக மாறி தன்னுடைய அப்பனை அழிப்பதற்கு காரணத்தை ஏற்படுத்தினேன். இது விஷயம்.
ஆ,
நான் போனதுனால தான் சிறப்பு.
அருமையான விஷயம். எவ்வளவுப்பட்ட விஷயம். பிரகலாதன் பிறக்கணும், நரசிம்ம அவதாரம் எடுக்கணும், அவன் சாகணும், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் அங்கே போய் அந்த வேலை பார்க்க.
கடவுளை காட்டுறானா? என் கடவுள் தூணில் இருப்பாரு, துரும்பில் இருப்பார்.
ம், துரும்பிலும் இருப்பான்னா
கடவுள் வந்து எல்லா மக்களிடத்தில் இருப்பாரு.
இருக்கா?
கடவுளுங்கிறது உள்ள என்பது ஒரு கோவில், ஊனடும் ஆலயம்.
ம் ம்
அப்ப இறைவனை வழிபடும் போது ஒரே நிலை, எண்ணிலை மாறிவிட்டாலும் தன்னிலை மாறக்கூடாது.
மாறப்படாது.
ஒரே சிந்தனை. இப்ப ஐயப்பனுடைய அருளை மட்டும் பார்த்தோம்னா ஐயப்பன் கண்ணுக்கு தெரியுமே.
நல்லா.
அதை விட்டு விட்டு நம்ம 100 ரூபாய்க்கு செருப்பு வாங்கணுமே கிடக்கா
ம், அப்படி சிந்தை வந்துச்சுனாக்கா அது பக்தி அல்ல.
போச்சு. இது காரணங்கள்.
ம் ம்
அதனாலதான் அப்பன் அடிக்க காரணத்தை ஏற்படுத்தின. இது காரணங்கள்.
நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கிய. சரி, என்னை யாரும் ஒரு வார்த்தை கேட்டீங்களா நீங்கள்?
யார் நீங்க?
அப்படி கேட்கணும். இப்போ கேட்டீங்க பாருங்க கேள்வி, சரியான கேள்வி கேட்டீங்க.
கேள்வி கேட்டேன்ல, சொல்லணும்ல.
ஆமாம், அப்படித்தான் கேட்கணும் நீங்கள்.
யார் சொல்லணும்?
அப்படித்தான் கேட்டாச்சு.
கேட்டாச்சு கேட்டாச்சு. நீங்க யாரு?
அப்படி கேட்டால் தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். சொல்லிடுறேன். ஏரியா தலைவர் மகன்.
யாரு யாரு கேட்டது உங்கள்ட்ட?
நீங்கள் தான் கேட்டீங்க.
என்ன கேட்டேன்?
நீங்கள் யாருன்னு கேட்டீங்க?
ஆமா, இப்போ அதைத்தான் கேட்கிறேன், யாருன்னு.
வீரத்தேவன்.
நான் கேட்கலையே. நீ வேற அத்தவனா, வேற அக்காதவனா, இல்ல வேற வேலைக்கு வந்திருக்கீங்களா கேட்டனா?
மறுபடியும் முதல் இருந்தா
என்ன கேட்டேன்? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பிடலையா?
இல்லை.
இதான பதில்.
ஆமாம்.
உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டா பேர் சொல்லலாம்.
ஓஹோ, ஆமாம்.
எந்த ஊரு கேட்டா சொல்லலாம். நீங்க யாரு கேட்கிறேன்?
நான் தான்.
நான் தானே.
வேற என்ன சொல்ல, வீரத்தேவன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறியே நம்பி.
நான் அதை கேட்கலையே. நான் என்ன கேள்வி கேட்டேன்?
ஆமாம், யாருன்னு கேட்டேன்.
அதைத்தான் இப்போ கேட்கிறேன்.
யார்? நான் யாரு எனக்கே தெரியலையே.
இதுதான் வாழ்க்கை. யார் என்பது நீயே உன்னையே நீ கேட்கும் கேள்விடா.
நான் யார் என்பதை தெரிந்தால் நான்
இப்ப நான் கேட்கிறேன், உங்க பேர் என்ன?
வீரத்தேவன்.
இப்படி கேட்கலாம்ல.
ம், நம்பிராஜன்.
அப்பா பேரு? ஓ, நம்பியாரா?
நம்பியார் இல்லை, எம்ஜிஆர்.
இல்ல நம்பி மகனா நீ? நம்பி உங்க அப்பா.
அவரே தான்.
அம்மா பேரு?
நங்கை மோகினி.
யார் அம்மா யார் அப்பா உங்களுக்கு?
நங்கை மோகினி அம்மா, நம்பிராஜன் அப்பா.
ஓஹோ, நம்பிராஜனுடைய உங்க அப்பா, நங்கை மோகன் உங்க அம்மா.
ம், ஆமாம்.
எப்படி உங்க அப்பா, எப்படி உங்களுக்கு அம்மான்னு?
எப்படி அம்மா அப்பான்னா?
இப்ப நம்பிராஜனும் நங்கை மோகினி கணவன் மனைவி இதானே?
ஆமா. ஆ.
உங்களுக்கு அப்பா உங்களுக்கு அம்மானே இப்படின்னு யாரு?
என்னை பெத்தாங்கல்ல? எங்க ஆத்தா.
அப்பா அப்பே உன்னை பெக்கல.
அப்பா பெக்கல. பெக்கல.
அப்ப அம்மா பெத்தாங்க.
அம்மா பெத்துச்சுல.
அம்மா இருக்காங்க.
ம்.
ஆனா அப்பா இல்ல.
அப்பா இருக்காரு.
ஏய், இருக்காரியா?
நல்லா இருக்காரு.
பெத்தது அம்மா தானே?
ஆமா.
அப்பா உன்னை பெத்தாரா?
அப்பா எப்படி பெப்பாரு?
அப்புறம் எப்படி உனக்கு அப்பான்னு?
அவர் தானே இது செஞ்சது. இது அது எப்படி எப்படி செய்யாம எப்படி அது
என்ன செஞ்சாரு?
கல்யாணம் தான்.
யாரு?
எங்க ஆத்தால.
கல்யாணம் பண்ணியதுனால அவங்களுக்கு என்ன உறவு?
புருஷன் முண்டாட்டி.
இதானே?
இடத்த பிடிச்சு விட்டேன்.
உங்க அப்பா போய் உங்க அம்மா மகத்துல தாலி கட்டினாங்க.
ஆமா.
அந்த தாலி ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா.
அதனால உறவு என்ன? கணவன் மனைவிங்கிற உறவு.
அவ்வளவுதான்.
ஆனா உங்க அம்மா உங்களை பெத்தாங்க.
ஆமா பெத்தா.
அப்பா அம்மா இருக்கு.
ஆமா.
அப்பா உன்னை பெத்தாரா?
அப்பா பெக்க முடியாது.
பிறகு எப்படி உனக்கு அப்பான்னு?
அப்பா இல்லாம எப்படி அம்மா பெக்கேன்?
அதான் எப்படி அப்பான்னு?
எங்க அப்பாவுடைய இது உழைப்பால், எங்க அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நான்.
என்ன வாக்கியா வெட்டினாரா? இல்ல உங்க அப்பா வாக்கியா வெட்டினாரா?
வாய்க்கா வெட்டினா எப்படியா பிள்ளை பிறக்கும்?
வர போட்டினாரா? இல்ல களை புடுங்கினாரா? இல்ல வேலை பார்த்தாரா?
அதெல்லாம் ஐயோ, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். கல்யாணம் பண்ணாங்கல்ல.
யாரு?
எங்க அம்மா அப்பாவும் ம்.
ரெண்டு பேர். சரி.
அன்னைக்கு ராத்திரி ஒரு சம்பவம் நடக்கும்.
என்ன சம்பவம்?
அதெல்லாம் அவங்கள அனுப்பிச்சு விட்டுட்டு தனியா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சம்பவம் நடக்கும்.
என்ன சம்பவம்?
அதான் முதல் ராத்திரி.
யாருக்கு?
இதுதான் முதல் ராத்திரி.
இதுக்கு தாங்க அறிகிற வேணுங்கிறது. இப்படிப்பட்ட தெளிவான ஆள்கள் இங்க வரணும். முதல்ல கேட்டவனா பதில் சரியா வர மாட்டேங்குது.
அதான் அதான் அதான்.
ஆனா கல்யாணம் பண்ணு அன்னைக்கு இரவு நடக்கக்கூடிய முதல் இரவு.
ஆமா.
யார் யாருக்கு நடக்கும்?
இந்த தாலி கட்டினா பிள்ளைல அந்த பையனுக்கும், தாலி கட்டிக்கிட்டாலும் அந்த பிள்ளைக்கும்.
யாரை போய் யாரு தாலி கட்டுறாங்களோ அந்த தாலி யாரு கழுத்துல வாங்கிக்கிட்டாங்களோ ரெண்டு பேருக்கும் ஏற்படுது.
ஆமா, அவங்க அவ்வளவுதான்.
இதானே?
ஆமா.
இந்த மூணு முடிச்சு போடுவாங்கல்ல.
ஆமா.
முத முடிச்சு யார் போடுவா?
அது வந்து முத முடிச்சுதான் மாப்பிள்ளைக்காரர் போடணும்.
அதை வாங்கியது ரெண்டாம் முடிச்சு யார் போட்டா?
அது அந்த பிள்ளை தான். அது நாத்தனாமார் போடணும்.
அதை வாங்கியது மூணாம் முடிச்சு யார் போட்டா?
அது அந்த பிள்ளை தான். அது அக்கா தங்கச்சி யாராவது.
அதை வாங்கியது யார் யாருக்கு முதல் இரவு?
அது அந்த பிள்ளை தான். தாலி கட்டிக்கிட்டாலும் தாலி வாங்கிக்கிட்டாலும். ம்.
தாலியை கட்டுறவங்களுக்கு தாலி வாங்கி கொள்ளுகிறதுக்கு மொத்தத்துல முதல் இரவு.
ம்.
அப்ப எத்தனை பேர் தாலி கட்டினாங்க?
3 பேர்.
எத்தனை பேர் வாங்கிட்டாங்க?
ஒரு ஆள் தான்.
யார் யாருக்கு முதல் இரவு?
ரைட்டியா. அதுக்காக அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் கூட்டு கொண்டே ரூமில் வச்சுக்கிட்டு இங்கே வருமா அண்ணன் எப்படி செய்யறேன்னு பாருங்கன்னு சொல்ல முடியும்.
டேய், இப்ப நீ தானே சொல்ற. இப்ப ஒரு நல்ல விஷயத்தை புரிஞ்சுங்க.
என்ன சொல்ற அப்படி மூடு வராதான்.
டேய்,
தனியாக இருந்தால் தான் மூடு.
இப்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு அண்ணன் தங்கச்சி பிறக்கிறாங்க.
ம்.
அண்ணன் தங்கச்சி தங்கச்சி சின்ன புள்ள தெரியாது.
பிறக்கிறாங்க. ம்.
இப்ப நடக்க கூட்டணும் அப்படின்னா நடந்து கட்டிக்கணும்.
ஆமாம்.
யார் கட்டி போகணும்?
அண்ணன் நீங்க, தங்கச்சி இருக்கு, நீங்க போய் இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லி கொடுக்குறீங்க.
அண்ணன் இருந்தால் அண்ணன் கையை பிடிச்சி நடத்துக்க.
சாப்பிட தெரியல, அள்ளி இப்படித்தாம
ஆமாம், இந்த சாப்பிடு சாமி ஊட்டி விட்டு அது கையில் கை கை நம்ம தான் ஆனா அவனா போட்டு எழுதி அதை நம்ம சொல்லிக் கொடுத்துடலாம்.
எழுத தெரியல, கையை பிடிச்சி எந்த வேலை தெரியலையோ
இது நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. அது செஞ்சோம்னாக்கா அப்புறம் மாப்பிள்ளைக்காரன் செகண்ட் ஹேண்ட் வண்டி ஆயிடுவான். அதனால் இது மட்டும்தான் சொல்லி தெரிவதல்ல மன்மத கலைனா. அவனவனா விழுந்தும் கட்டும் தயாராகி வெளியே வந்துடுவாங்க.
மன்மத கலையா புதுசா தெரியுது.
ஆமாங்க, இந்த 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 மேட்ரு வந்து வெளியில்.
சரி இருக்கட்டும்.
வெளியே.
தாலி கழுத்துல கிடக்கு, தாலி கழுத்துல குழந்தைங்க இருக்கு,
ஆமாம், கழுத்தில் கிடக்கு. அங்கே பால்வாடியில் வகுத்துலதான்.
சம்பந்தம் இருக்கா?
இல்லை இல்லை,
அப்புறம் எப்படி பிறந்துச்சு?
என்ன பாஸ் இப்படி கேட்டால் நான் கழுத்தில் கட்டுற முக்கா டைரெக்டாக வாயில் செய்ய முடியாது பாஸ், அது வேறு டிபார்ட்மெண்ட் அது.
எப்படி
My God. சரி, உங்களுக்கு புரியணும்னா ஒரே வழி தான் இருக்கு. உங்கள் செல்லு எங்கே இருக்குது?
என்ன உள்ள வச்சிருக்கேன்?
அதில் 2 படம் ஏற்றி விட்றேன்.
என்ன போட?
ஒரு ஃபாரினர்ஸ், ஒரு நிக்ரோஸ், 2 இருக்குது. நான் அனுப்பின படம் பிடிக்கலன்னா நீங்களே குரோமில் உள்ளே போய் சர்ச் பண்ணீங்கன்னாக்கா வேணுங்கிற படத்தை பார்த்துக்கலாம்.
நம்மால கொல்ல போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கை வளமோடு, வாழ்க்கை வளமோடு என் பெற்றும் பெற வேண்டும் வையகம்.
ம் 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 ஆர் சாமி கேட்டுச்சா?
வரவேற்பா. சத்தம் கேட்டுச்சுல்ல?
படித்து படித்து சொல்கிறேன்.
என்னது
சத்தம் கேட்க முடி, இந்த வேலை பார்க்காத, இந்த வேலை பார்க்காத.
என்னது நல்லா கேட்டுச்சியா?
அது இந்த அந்த மைச்சருக்கு போகிற தகரம் மேலே கொட்டை விட்ருக்காங்கல்ல, அது மாதிரி ஒரு தகரம் எக்ஸ்ட்ரா பின்னாடி கிடந்துச்சு.
ஆமா சரி.
அதில் போய் நின்றுக்கிட்டு அடிக்காதீங்கிறேன். ஜட ஜட ஜடன்னு அடித்து பாருங்கள், சத்தம் உங்கள் காது வரைக்கும் வந்துருக்காங்க.
டேய் அறிவு கெட்டவனே, நான் போய் அதை பார்த்தா வர்ணிச்சேன். ஏயா நீ வேற.
அதுதானே
சோ என்ற குரல் ஒலிக்கப்பட்டதை குரல் போட்டது.
அந்த சத்தமா? அது பொம்பளை பிள்ளைய
என்ன விட்டாச்சுன்னா வேற எல்லாம் வர்ணிக்க சொல்ல இருக்க நீ.
தங்கச்சி.
அப்படியா கூட பிறந்ததா?
ஆ ஆ கூட பிறக்காதது தான், ஆனால் தங்கச்சி.
அப்ப யாரு கூட பிறந்தது?
அது வந்து கண்டெடுத்த குழந்தை.
அப்ப நீ கூட பிறக்கல, உன் கூட பிறக்கல, யாரு கூட பிறக்குது?
ஆஹா ஆஹா, அது யாரோ கூட பிறந்திருக்கானா, காட்டில் கிடந்துச்சு.
சரி, மொத்தம் ரெண்டு.
ஆமாம்.
ஒன்னு உந்தங்கை வள்ளி,
ஆ, ஏன் ஆளு ஏன் ஏன் சாமி குப்பையில் கிடக்கிற கொட்டாச்சி கூட ஒரு குச்சை கோத்துக்கிட்டு தான் கிடக்கு.
உனக்கெல்லாம் கேட்கிறேன் இல்லை.
நம்ம ஏன் இருந்தாருன்னா என்ன,
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, குப்பையில கிடக்க
அது என்ன தனி குப்பையில் கிடக்கிற கொட்டாங்குச்சி அதுவாக போய் கோர்த்துங்க, யாராச்சும் கோர்த்து விடுவாங்க. இப்போ இந்த யார் வேணும் இப்போ இந்த வேலை பார்த்தது?
யாராவது கோர்த்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு.
டேய் சிவ சிவ நாராயணா அழைத்து வாருங்கள் பார்ப்போம்.
குருஜா.